ஈஸ்வரப்பற்ற கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ஒரு மிகவும் முக்கியமான உபதேசம். காரணம், நாம் எதை தெரிந்து கொண்டோம், எதை தெரிய விரும்புகின்றோம், நான் தெளிந்து விட்டேன், தெரிந்து கொண்டேன், அல்லது உணர்ந்து கொண்டேன், உணர்ந்து விட்டேன், இனி அதில் தெரிந்து கொள்வதற்கு ஒன்றுமில்லை, இனி அதில் நான் அறிய வேண்டியதற்கு ஒன்றுமில்லை என்றெல்லாம் இன்று நாம் கல்விச்சாலைகளில் அல்லது நமக்கு வழி வழியாக கலாச்சாரப்படி வந்து சொன்ன நிலைகள் இப்படித்தான் நமக்குள் பதிவு இருக்கின்றது. ஆனால் காவியங்களிலும் ஞானிகளால் சித்தர்களால் கொடுக்கப்பட்ட சில உண்மை நிலைகளை ஊன்றி பார்த்தோம் என்றால் இதற்கு நேர் மாறாக இருக்கின்றது. அந்த நேர் மாறான நிலைகளைத்தான் இந்த உபதேசத்திலே எடுத்து காட்டுகின்றனர். ஆதியும் இல்லாது அந்தமும் இல்லாது ஆண்டவன் என்று நாம் சொல்ல தெரிகின்றது. ஆனால் ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, அதாவது ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை என்றால் அதை தத்துவமாகத்தான் நாம் சொல்லுகின்றமே தவிர அதில் உள்பொருளை நாம் புரிந்து கொள்வதில்லை. என்றால் ஒன்றை தெரிந்து கொண்டேன், எனக்கு தெரியும், எனக்கு அது நன்றாக தெரியும் என்று சொல்வதற்குண்டான எதிர்மறையான உணர்வைத்தான் இங்கே எல்லாமே முதல் படிதான், முடிவு என்பதற்கு இங்கே இடமே இல்லை என்று ஈஸ்வர பற்றி இந்த கருத்தினை இங்கே சொல்லுகின்றார். முற்றும் அறிந்து விட்டேன் என்பவனின் நிலையெல்லாம் பார்த்தாயா? சாதாரணமாக ஒருவன் எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிவிட்டால் அதற்கப்புறம் வளர்ச்சி இல்லை. நாம் சொல்லலாம், அவன் தெரிந்து கொண்டான் அல்லவா, தெரிந்து கொண்டான் என்றால் அது முழுமை பெற்றதுதானே என்றால், இன்று இயற்கையுடைய சிருஷ்டியை பார்த்தோம் என்றால் ஒரு மரமாக இருந்தாலும் செடியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வளர்கின்றது, பலன்களை கொடுக்கின்றது, அது மடிந்து விடுகிறது, பட்டு போய் விடுகிறது என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் அதிலே விளைந்த வித்துகள் மீண்டும் பல கோடியாக வளர்ச்சி பெற்றுக் கொண்டே போகின்றது. ஒரு மரத்திலிருந்து பல கோடி விதைகள் வந்தால் அது மீண்டும் மீண்டும் வளர்ச்சியின் பாதைக்குத்தான் செல்லுகின்றது. நாம் சொல்லலாம், இல்லை அந்த மரம் பட்டுவிட்டதல்லவா. அதனால்தான் இங்கே சித்தர்களும் பெரிய பெரிய ரிஷிகளும் இதை வெளியிடாமல் சென்றனுடைய ரகசியமே இதுதானப்பா. அதனால் இந்த உட்பொருள்களை நாம் முழுமையாக தெரியாதபடி நான் தெரிந்து கொண்டதாக வெளிப்படுத்தும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நிலைகளை மாற்றிவிட்டு மற்றவர்களையும் முழுமையாக எதையுமே தெளிவான நிலைகள் கொண்டு அறிய விடாதபடி பாதைகள் திசை திரும்புகின்றது. அதனால்தான் இங்கே அதை சொல்லுகின்றார். எல்லாமே முதல் படி என்பதன் பொருளும் இதுதான். எப்படியும் முடிவு பெறுவது வேண்டாம். நம் உயிரே முடிவு பெறாமல் இருக்கும் பொழுது எல்லாமே முடிவு பெறாமல் இருக்கட்டும் என்பதன் பொருளும் இதுதான். இன்று மனிதனுடைய வாழ்க்கையில் என்றால், மனிதனுடைய வாழ்க்கை என்றால் உடல் தான் அது. ஆனால் நாம் உடலை பற்றி தான் அதிகமாக நினைக்கின்றோம், உயிரை பற்றி நினைப்பதில்லை. ஆனால் இங்கே உயிருக்கு அழிவில்லை. உயிர் என்று தோன்றியதோ அதற்கு அழிவே இல்லை. ஆக உயிருக்கு அழிவில்லை என்று சொல்லப்பட போகும்போது அதில் முடிவு எங்கே இருக்கின்றது? இந்த உடலுக்கு முடிவு இருக்கின்றது. முதலில் சொன்னது போன்று மரம் அது பட்டு விடுகின்றது. ஆனால் மரத்தில் அதற்குண்டான வினை, அந்த வித்து, அது வளர்ந்து கொண்டே போகின்றது. இன்று இந்த மரமாக இருப்பது அது வளர்த்து கொண்டதுக்கொப்ப அடுத்து வீரியமான மரமாக வளர்கின்றது. இப்படி இயற்கையில் ஒவ்வொன்றுமே வளர்ச்சியின் பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகையினால்தான் இங்கே முடிவு முடிந்து விட்டது, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற நிலையே இல்லை என்று இங்கே தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றார். என்றால் கற்றது கைமண்ணளவு கல்லாது உலகளவு அன்று அன்றே சொல்லி இருக்கின்றார்கள் நமது சாஸ்திரங்கள், நமது தத்துவ ஞானிகள். ஆக இதில் தெரிந்து கொண்டோம் என்பதற்கே எதுவுமே இல்லை. தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும், வளர்ச்சி பெற்றுக் கொண்டே வர வேண்டும், உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அறிந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இங்கே பாலபாடம். அதனால் இந்த உபதேசம் மிக முக்கியமானது என்று சொல்வது. அதே சமயத்தில் பூமியை பற்றி சில உண்மைகளை சொல்லுகின்றார். இன்று விஞ்ஞான விஞ்ஞானிகளும் சில வளர்ச்சியடைந்த நாடுகளும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் எல்லாம் மண்ணிற்குள் தோண்டி பூமியினுடைய உள்பகுதி என்ன இருக்கிறது என்றெல்லாம் தோண்ட முற்பட்டார்கள், முற்பட்டு கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இன்னும் எந்த முடிவையும் எட்டவில்லை. ஆனால் ஈஸ்வரப்பற்று இங்கே பூமியினுடைய உள்நிலைகள் என்ன இருக்கின்றது தெரியுமா என்று அதை சுட்டிக்காட்டி, நீ வெளி உலகத்தில் எப்படி வானமண்டலத்தில் இந்த காற்றை பார்க்கின்றாயோ, பூமியினுடைய உள் உள்பகுதியிலும் காற்று தானப்பா இருக்கின்றது. இந்த பூமியை ஒரு உருவமாக காட்டுவதற்கு குளோப் போன்று ஒரு உருவத்தை உருவாக்குகின்றார். அந்த உருவத்திற்குள் என்ன இருக்கின்றது? காற்றுதான் இருக்கின்றது. ஒரு பந்தை எடுத்துக்கொண்டாலும் காற்றுதான் இருக்கின்றது. ஆக பூமியினுடைய உள்நிலையிலும் இந்த காற்றுதானப்பா இருக்கின்றது. ஆனாலும் இந்த பூமி அந்த உள்ளுக்குள் என்று சொல்லுகின்றமே, அதிலேதான் பூமியினுடைய சகல பொக்கிஷங்கள் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். என்ன பொக்கிஷம் என்றால் காசோ பணமோ அல்ல, எத்தனையோ உலோகங்கள் மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டு மனிதனுடைய எண்ணத்தினாலே எண்ண முடியாத பொக்கிஷங்கள் உலோகங்களாக பல பல ஆற்றல் மிக்க சக்திகளாக இருக்கின்றது. ஆக ஒலி, ஒலி, சப்தம், வெளிச்சம் இதனுடைய துணை கொண்டு அதை வைத்துதான் இந்த காற்று மண்டலமாக சுழற்சியாகி பூமிக்குள்ளும் அதே வெப்பத்தின் தன்மை கொண்டு காற்றாக சகலத்தையும் ஆட்டி படைக்கின்றது. அதாவது நாம் இன்று நமது உயிர் புருவ மத்தியில் இருக்கிறது என்று சொல்லுகின்றோமோ அதுபோன்ற இந்த பூமியினுடைய உயிர், அதாவது அதுக்கு கொடுக்கக்கூடிய ஜீவன் இந்த பூமியுடைய உள்பகுதியில் தான் இருக்கின்றது. ஆனால் விஞ்ஞானிகளோ இன்று பூமியுடைய உள்பகுதி கடுமையான வெப்பத்தின் தன்மை கொண்டது, கொதிகலனாக உள்ளது என்று மட்டும்தான் அவர்களால் சொல்லத் தெரிகின்றது. ஆனால் அதற்குள் காற்று இருக்கிறது என்று இன்னும் சொல்ல தெரியவில்லை. அதைத்தான் ஈஸ்வரப்பற்று இங்கே அதையெல்லாம் சுட்டிக்காட்டி, நீ இதை அறிந்து கொண்டாயா, நீ அறிய முற்படுகின்றாயா என்று இதையெல்லாம் இந்த பாடத்தின் விளக்கத்தை சிறுக சிறுக நீ புரிந்து கொள். நான் சொல்லக்கூடிய நிலைகளை படிப்படியாக உனக்கு விளங்கும். ஏனென்றால் இந்த படிப்படி என்று சொல்வதைத்தான் மீண்டும் அதற்கும் விளக்கம் கொடுக்கின்றார். நாம் படிப்படியாக என்றால் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லுவோம், அல்லது ஒரு ஏணிப்படி என்றால் கீழிருந்து மேலே என்று சொல்லுவோம். அவர் இதை ரெண்டையுமே மறுத்துவிட்டு படி படி என்பதனுடைய ஒவ்வொன்றும் ஒரு படிதானப்பா, அதாவது ஒவ்வொன்றுமே ஒரு முறைதான். நீ இந்த முறைக்கு அப்புறம் அந்த முறை, அந்த முறைக்கு அப்புறம் அந்த முறை என்று அப்படி அல்ல. படிப்படியாக என்பது நீங்கள் சொல்லும் ஒன்று இரண்டு மூன்று என்பது அல்ல, சிறுக சிறுக என்பதும் அல்ல. படி படி என்பதன் அர்த்தமே வேறப்பா. கீழிருந்து மேல் செல்வது போல படி ஒவ்வொன்றாக உள்ளதுவே. ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு தன்மையில் உள்ளது. ஒவ்வொன்றாக விளக்கம் தருகின்றேன். தியான நிலைக்கு செல்லப்பா, ஒவ்வொன்றையும் உனக்கு புரியும்படி சொல்கின்றேன் என்று தாய் தந்தையினுடைய முக்கியத்துவத்தையும் நம்முடைய மனம் நம்முடைய நாட்டம் எதுவாக இருக்க வேண்டும் என்று உயிரோடு ஒன்றி ஈஸ்வரா என்று அந்த ஒன்றிய நிலைகள் கொண்டு மகரிஷிகள் ஞானி உணர்வை பெற்று தாய் தந்தை நம்மை உருவாக்கிய நிலைகளுக்கு அவர்கள் பெற்ற பயனை நாம் உருவாக்கி அவர்களுக்கு நல்ல பெயரை எடுத்து தரக்கூடிய நிலைகளாக அவருடைய அருளாசி பெற்று தாய் தந்தையினுடைய அரவணைப்பில் குருவினுடைய வழிகாட்டுதல் படி உயிரான ஈசன் நமக்குள் ஆண்டவனாக இருக்கின்றனர் என்ற நிலைகளை உணர்ந்து அந்த அடிப்படையிலே நாம் இந்த சொன்ன தத்துவங்களை ஆதியுமில்லை அந்தமில்லை என்ற தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு படியாக, என்றால் ஒவ்வொரு படி என்றால் ஒவ்வொன்றையும் நுண்ணிய நிலைகள் கொண்டு ஞானிகள் மகரிஷிகள் எப்படி உணர்ந்தார்களோ அறிந்தார்களோ தெரிந்தார்களோ வளர்ந்து கொண்டிருக்கின்றார்களோ வாழ்வாங்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றார்களோ என்றும் பதினாறாக சென்று கொண்டே இருக்கின்றார்களோ வளர்ச்சி நோக்கத்தில் இயற்கையினுடைய பாதையில் அந்த வழியில் நம்மையும் நாம் அனைவரும் அந்த நிலைக்கு செல்வதற்கே இத்தகைய பேர் உண்மைகள். ஏனென்றால் யதார்த்தமாக சொல்லக்கூடிய உண்மைகளுக்கு மாறாக இயற்கையினுடைய மூலக்கூறுகளைத்தான் நமக்கு பட்ட வர்த்தனமாக நம்முடைய கருத்துகள் நம்முடைய பதிவுகள் வேறாக இருந்தாலும் அதற்குள் இருக்கக்கூடிய உட்பொருளை நமக்கு சுட்டிக்காட்டி காரண காரிய விளக்கங்களோடு சொல்லி நாம் செல்ல வேண்டிய பாதையை செம்மையாக்கும் நிலையாக அருள்வழி என்றுமே நாம் வழி நடந்து ஈஸ்வரப்பட்டருடைய பாதையில் நாம் சப்தரிஷிகள் காட்டிய பாதையில் நாம் என்றுமே வழி நடந்திட நமக்கு தெளிவான உபதேசமாக கொடுத்துள்ளார்கள் ஈஸ்வரப்பட்டர்.